வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தினம் நான் எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால், இப்போ துலிப் ஃபெஸ்டிவல் நடந்து கொண்டிருக்குது. இது வேறெங்கையும் இல்லை, மொன்றியல்ல லவால் பகுதியில் இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் உங்களை அழைச்சி வந்திருக்கிறேன். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இப்படி இருக்கு மக்களே, பார்த்தீங்கன்றாலே தெரியும், பார்க்குற இடம் எல்லாமே பூவாத்தான் இருக்குது. நிறைஞ்ச பூ இருக்குது. நிறைய சனம் இன்றைக்கு வந்திருக்குது. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வெதரும் வந்து நல்ல வெதராக இருக்கிறபடியால் நிறைய சனங்களும் இதுக்குள்ள வந்து இன்றைக்கு இந்த பூக்களை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கு. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குற இடம் எல்லாமே பூவாக தான் இருக்குது. எல்லா இடமும் பூ. மஞ்சள் கலர், சிவப்பு கலர், orange colour, purple colour, இப்படி பூ பூ மயமாக தான் இருக்குது. இது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தோட இது அழிஞ்சு போயிடும். அதாவது ஒரு மூன்று அல்லது நாலு கிழமைக்கு மட்டுமே தான் இந்த பூ இனம் இங்கே இருக்கும். ஆனால் இதை பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம் அலம் மோதிக்கொண்டு இருக்கிறத நாங்கள் இங்கே காணக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, நான் நிற்கிற இடத்திலிருந்து பார்க்குற இடமெல்லாம் இப்படியே பெரிய ஒரு பரந்த பிரதேசத்தில் இது இருக்குது. சில பேர் ஒட்டோவாக்கு போவீங்க இந்த ஃபெஸ்டிவல் பார்க்கறதுக்கு. ஆனால் உங்களுக்கு பக்கத்திலேயே இந்த தோட்டம் இருக்குது. லவால் பகுதியில் இந்த இடம் இருக்குது. நான் உங்களுக்கு அட்ரஸை அதில் மென்ஷன் பண்ணி விடுறேன். தேவையானாக்கள் நீங்கள் இங்கே வந்து வந்து பார்த்துக்கொள்ளலாம். பூக்கள்ன்ற ஒரு சாம்ராஜ்யம் என்று தான் சொல்ல வேணும். துலிப்தின்ற எல்லா வகையான துலிப்தும் இதுக்குள்ள இருக்குது. சகல வகையான துலிப்தும் இதுக்குள்ள இருக்குது. வந்து நீங்கள் உங்களோட பொழுதுகளை இன்பமயமாக கழிச்சு கொள்றதுக்கு இந்த இடத்தை நீங்கள் தேர்வு செய்யலாம். அதை விட வாகன பார்க்கிங்கும் நல்ல தேவையான அளவு பார்க்கிங் இருக்குது. வாகனங்களையும் விட்டுட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே வரலாம். சில இடங்களுக்கு போனால் நாங்கள் ஒட்டுவா பகுதிகளுக்கெல்லாம் நாங்கள் போனோம்னு சொன்னால் அந்த வாகன பார்க்கிங்குக்கே எக்கச்சக்கமான காசு முடியும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. வாகன பார்க்கிங் பரந்த அளவில் பார்க்கிங் இருக்குது.
ஹைவேயால் வந்தோம், ஃபோர் ஃபோர்ட்டியால் வந்தோடனே பிரின்சிபலில் இந்த இடம் இருக்குது. நீங்கள் பஸ்லையும் வரலாம், பஸ் ரூட்டும் இங்கே வர்றதுக்கு இருக்குது. காரில் வர்றாக்கள் ஃபோர் ஃபோர்ட்டி முடிய பிரின்சிபல் எக்ஸிட் எடுத்து உள்ளுக்க வந்தீங்கன்னு சொன்னால் இது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாக வெள்ளை துலிப்ஸ் பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இது முழுக்களுமே வெள்ளை துலிப்ஸ். பார்க்க எவ்வளோ வடிவாக இருக்கும், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வெள்ளை துலிப் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய கதிரை ஒன்று இருக்குது. யார் யார் கதிரைக்கு ஆசைப்படுறீங்களோ வந்து நீங்கள் இதில் இருக்கலாம். பெரிய ஒரு கதிரை இருக்குது. பூக்களுக்கு வாசம் இருக்கான்னு சொன்னால் உண்மையில் பூக்களில் வாசம் இருக்குது. இதுக்குள்ளே நிற்கிற நேரம் அந்த பூக்கள் அப்படி ஒரு வாசம், ஒவ்வொரு கலரும் ஒரு வாசனையை தருகிறது. நான் கேள்விப்பட்டிருக்கோம் தானே, ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு வாசனை தரும்னு சொல்லி. அப்படித்தான் இந்த பூக்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வாசனையை தருகிறது. ஒரு கலர் ஒரு வாசனை, மற்ற கலர் இன்னொரு வாசனைன்னு சொல்லி ஒவ்வொரு பூக்களுமே ஏதோ ஒரு வகையில் ஒரு வாசனையை தந்து கொண்டு தான் இருக்குது. பார்க்குறதுக்கு மனசுக்கு ரம்மியமாக இருக்கிற அதே நேரத்தில் இந்த வாசனைகளை நுகர்ற வேளையில் எங்களை அறியாமலே ஒரு புத்துணர்ச்சி வருகிறது. நிறைந்த வெயிலாக இருந்தாலும் கூட இதை ரசிக்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. மக்களே, வேலை வேலை என்று வீட்டுக்குள்ளே இருக்காமல் ஒரு இப்படியான இடங்களுக்கும் வந்து வாங்கோ. அப்போ தான் உங்களோட மனதுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நெடுகலும் வேலை வீடு வேலை வீடு என்று இருக்கிற நீங்கள் இப்படியான இடங்களுக்கு ஒரு முறை வந்து இதை பார்த்து கொண்டு போங்க. அதுக்காண்டி தான் இந்த காணொலியை உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிக்ஸ் கலர் இருக்குது. வெள்ளை கலர் ஒரு இடம் இல்லை, அங்கால ஒரு இடம் இல்லை. ஆனால் இதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள இந்த வெள்ளை கலர் இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரேஞ்ச் கலர் துலிப் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த நீளம் ஃபுல்லாக ஒரேஞ்சாக தான் இருக்கும் பாருங்கோ. எல்லோ, ரெட், பர்பிள், பிங்க், இது வந்து ஒரேஞ்ச், இஞ்சால ரெண்டும் கலந்தது, அங்கால இன்னொன்று, அப்படியே எல்லா மிக்ஸும் இதுக்குள்ள இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி.
இங்கே பாருங்க மக்களே, இதை பார்க்குற நேரத்தில் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஐ படத்தில் வர்ற அந்த காட்சி உங்களுக்கு ஞாபகம் வருது வரும். ஐ படத்தில் வர அந்த காட்சி உங்களுக்கு ஞாபகம் வரும் நினைக்கிறேன். என்னடா அப்படித்தான் இந்த இடம் இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க எவ்வளவு பூக்கள், பார்க்குற இடமெல்லாம் பூவாக தான் இருக்குது. இப்போ நான் நிற்கிற இடத்துல வந்து மஞ்சள் பூவும் சிவப்பு பூவும் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்கோ, இதில் இருக்கிறதெல்லாம் சிவப்பு கலர் துலிப்ஸ். அங்கால பாருங்கோ மஞ்சள் கலர் துலிப்ஸ். ஒவ்வொரு நீளத்துக்கு வச்சுட்டு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இது வந்து நியாயமான தேசத்துக்கு போகும் நினைக்கிறேன். இங்கே இருந்து நான் பார்க்குற என்ற கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் துலிப்தா தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து அங்கே வரைக்கும் போகுது. அவ்வளவு பெரிய ஒரு பிரதேசத்தை பிடிச்சி இவை செய்திருக்கணும். நல்லது உறவுகளே, இன்றைய தினம் இந்த துலிப் கார்டனுக்கு வந்து உங்களுக்கு இந்த துலிப் கார்டனை சுற்றி காட்டியிருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை வணக்கங்களை கூறி விடைபெற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.